வாழ்க வளமுடன். Neela Tamil kinnam Sai Baba V S நந்தனார் ஒரு உரையாடல் கதை. ஒரு நாள் வடக்கே ஷீரடியில் அமைதியாகச் சாய்ந்திருந்த சாய்பாபா, தமிழ்நாட்டு நாயன்மார்களின் சந்நிதியில் நின்றிருந்த நந்தனாரைக் காண தன் பக்தர்களின் சக்தியால் வந்தார். சாய்பாபா, நந்தனா, ஓ திருநாளைப்போவாரே, நீ இன்னும் இந்தச் சிவன் கோவிலின் மூலையிலேயேதான் இருக்கிறாயா? நான் இந்த தென்னாட்டில் உன் ஊர்க்காரன் இல்லாட்டாலும், எனக்கென்று கோயம்புத்தூர், சென்னைன்னு பல ஊர்களில் என்னை கூட்டிட்டு வந்த பக்தர்கள் தனி கோவில்களும் அமைச்சுட்டாங்க. என் கணக்குல உண்டியல் வசூல் மட்டும் வருஷத்துக்கு ரூ. தொள்ளாயிரம் கோடிக்கு மேல வருது. ஆனா நீ இந்த நாட்டுக்காரனா இருந்தும் வெறும் கதையா மட்டுமே இருக்கிறாயே. நந்தனார் சிரித்தபடி, சாய்ராம். நீங்க சொல்றது உண்மைதான். நான் ஒரு புலையன், சிவனை தரிசிக்க நான் தீக்குளிக்க வேண்டியிருந்தது. என்னோட காலத்துல பக்தி அன்னா அது சாதியையும் சடங்கையும் கடந்து இருக்கணும்னு நிரூபிக்கவே எனக்கு நேரம் போச்சு. சம்பாத்தியம் அங்கிற யோசனை எங்க பக்தர்களுக்கு அப்போ வரல. எல்லாரும் அப்போ சிவனை பார்க்க நந்தி விலகி நின்ன அற்புதத்தை மட்டும்தான் கொண்டாடினாங்க. என் காலத்து பக்தி ரொம்ப சத்தியமானது, ஆனா சம்பாத்தியத்துக்கு உதவாதது. சாய்பாபா, நந்தனா, காலம்தான் எல்லாமே. என் பக்தர்களோட ஐடியா ரொம்ப வேற. நான் அல்லா மாலிக் ஏக் னு சொன்னேன். அந்த சமத்துவ கொள்கையை வச்சு என் பக்தர்கள் ஒரு பெரிய ட்ரஸ்ட் அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலமா எங்களுக்கு நாங்களே எங்களுக்குள்ள சேவை செய்யுறாங்க. அதனால அவங்களுக்கு என்னால நிதி திரட்டி சந்தோஷமாக வாழ முடிஞ்சது. நீங்க உங்க அன்பை ஜோதியா மாத்திட்டீங்க, ஆனா என் பக்தர்கள் என் புகழை உண்டியல் பணமலை தங்கமா மாத்திட்டாங்க. நந்தனார் பெருமூச்சுடன், நான் ஒரு ஏழை. நீங்க ஒரு துறவி. ஆனாலும் காலம் மாறி பக்தியும் வியாபார உத்தி யா மாறிடுச்சு போல. சரி சாய், நீங்க இன்னும் பல கோடி சம்பாதிச்சு நீங்க நல்லாவே வாழ்றீங்க. எங்க கதை மட்டும் போதும், பக்திக்கு ஜாதியும் காசும் தடையில்லைன்னு சொல்ல. இப்படியே வடக்கே இருந்து வந்த சாமியான சாய்பாபா, உள்நாட்டு அடியாரான நந்தனாரின் எளிமையான பக்தியையும், காலப்போக்கில் பக்தி எப்படி பணத்தை பார்க்கும் நிறுவனமாக மாறியது என்பதையும் ஒப்பிட்டு பேசிவிட்டு தங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பினர். வாழ்க வளமுடன். நீழ தமிழ் கிண்ணம்.